டிசம்பர் மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வாழ்நாள் முழுவதும் உன்னை எதிர்த்து நிற்க ஒருவனும் உன் முன் வரமாட்டான் என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு நாளும் ஐயா எங்களை எதிர்த்து வரும் போராட்டங்களை, எங்களை எதிர்த்து வரும் மனிதர்களை, சூழ்நிலைகளை வெல்லத்தக்கதான வல்லமை கொடுத்து கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து ஒவ்வொரு நாளும் அண்டை எங்களை அழைத்து வருகிறவரே, நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்க வைக்கிறவரே, உம்மை துதிக்க வைக்கிறவரே, உம்மை துதிபாட வைக்கிறவரே அப்பா, இந்த இரவு வேளையில மீண்டும் ஒரு விசை நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்க உம்மை துதிபாட வந்திருக்கிறோம். ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய பரிசுத்த சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். மகிமையையும் ஆராதனையும் புகழ்ச்சியையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உம்முடைய சட்டைகளுக்குள் எங்களை மூடி மறைப்பதற்காக நன்றி. சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களுக்கெல்லாம் எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றியதற்காக நன்றி. நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும் என்று சொல்லி உடைய பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுக்குள் இருந்து செயலாற்றினதற்காக நன்றி. உடைய வல்லமை வெளியரங்கப்படுத்தினதற்காக நன்றி. எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்கு எதிலும் குறைபடாமல் நிறைவாய் வழிநடத்தினதற்காக நன்றி. நாங்கள் நடந்த பாதைகள் எல்லாம் சென்ற இடங்களெல்லாம் உம்முடைய தூதர்கள் எங்களுக்கு காவலாய் அனுப்பினதற்காக நன்றி. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தூக்கி சுமந்ததற்காக நன்றி. உடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்துக் கொண்டதற்காக நன்றி. தீங்கு வரும் நாளில் உம்முடைய கூடாரத்தின் மறைவில் எங்களை வைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்ண உணவு கொடுத்ததற்காக நன்றி. உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அன்பு செய்ய மனிதர்கள் என்று சொல்லி எங்களை சுற்றிலும் நீர் கோட்டை கட்டி பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் ஓ மறைசாட்சிகள் வேத சாட்சிகளோடும் விண்ணக சேனையோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஓ நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர் என்று சொல்லி ஓ உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உம்முடைய உன்னத நாமத்தை, உம்முடைய உயரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம் அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. ஓ அப்பா, ஒரு தாய் தன் குழந்தையை ஓ அப்பா அரவணைக்கிறது போல எங்களை அரவணைக்கிற தெய்வம், தாய் தேற்றுவது போல எங்களை தேற்றுகிற தெய்வம் அப்பா. பால் குடிக்கும் மகவை தாய் மறப்பாலோ இவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொல்லி எங்களை உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிற தெய்வம், எங்களை பியூலா என்று சொல்லி ஓ அப்பா எங்களை எப்சிபா என்று சொல்லி ஓ எங்களை எசுரூன் என்று சொல்லி அழைத்து எங்களை உம்முடைய மனதுக்கு உகந்தவர்களாக பிரியமானவர்களாக ஓ அப்பா எங்களை அழகு பார்க்கிற தெய்வம், எங்களை அன்பு செய்கிற தெய்வம், எங்களை அரவணைக்கிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் அப்பா உம்முடைய அன்பு கூட்டை விட்டு நாங்கள் விலகி சென்றாலும், உமக்கு விரோதமாக எழுந்தாலும், உம்மை நாங்கள் பிரியப்படுத்தாவிட்டாலும், உம் நினைவாய் நாங்கள் வாழவில்லை என்றாலும் எங்கள் நினைவாகவே வாழ்கிற தெய்வம், எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிற தெய்வம், எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம், எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், பாதைகளை உண்டு பண்ணுகிற தெய்வம், எங்களுக்காக பாதைகளை விசாலப்படுத்துகிற தெய்வம், கரடு முரடான பாதைகளை செம்மையாக்குகிற தெய்வம். அப்பா, கோணலானவைகளை நேராக்கி செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறியடித்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற கருவூலங்களை எங்களுக்கு தருகிற தெய்வம். ஓ, நீர் ஒருவரே ஐயா. ஒரு மனதாய் உம்மை துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். அப்பா, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தை வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் இருபக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உள்ளத்தை ஊடுருவி பாய்வதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தையின் வல்லமை எங்களுக்குள்ள செயலாற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கின்றேன். நான் ஒரு நாளும் அவர்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லி இன்றைய முதல் வாசகத்துல நீர் எங்களை கைவிடாத தெய்வம் என்பதை மீண்டும் எங்களுக்கு உறுதிப்படுத்துகின்றீர். உம்முடைய கட்டளைகளை கடைபிடியாமல் வேற்று தெய்வங்களை வழிபட்டதால் வடநாட்டினர் அசிரியர்களாலும் தென்னாட்டினர் பாபிலோனியர்களாலும் அடைந்த துயருக்கு அளவே இல்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதனால் அவர்கள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நம்பிக்கை இழந்து நின்றார்கள். இத்தகைய வேளையில் தான் நீர் இறைவாக்கினர் எசாயா வழியாக அவர்களுக்கு நம்பிக்கை செய்தியை கொடுக்கின்றீர். மலைகள் குன்றுகள் யாவும் இஸ்ராயேல் மக்களை அடக்கி ஆண்ட அவர்களுடைய எதிரிகளை குறிக்கும் சொற்கள். அவர்களெல்லாம் நீர் தவிடுபொடியாக்குவேன் என்று கூறுகின்றீர். மேலும் நாடு கடத்தப்பட்ட மக்கள் தண்ணீருக்காக ஏங்கி தவித்தார்கள். அதற்கு மாற்றாக இதோ நீர் அவர்களுக்கு பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்றச் செய்வேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கூறுகிறீர். இப்படியா ஏதோ அவர்களிடம் நான் உனக்கு துணையாயிருப்பேன், நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று நம்பிக்கை வாக்குறுதியை கொடுக்கின்றீர். அப்பா, நீர் இஸ்ராயேல் மக்களுக்கு வாக்களித்த வாக்குறுதிகள் பொய்யில்லை. அப்பா, அவையெல்லாம் இயேசு கிறிஸ்துவாகிய உம்மில் நிறைவேறுகிற அதனால் வாக்கு மாறாத உம்மை இதோ இன்றைய நாளில் நாங்கள் சிக்கன பற்றி பிடித்து கொண்டு நீர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை ஆம் என்றும் ஆமேன் என்றும் சுதந்திரித்துக் கொண்டு உம்மை வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராக, உம்மை வாக்குத்தத்தத்தில் என்னாலும் எப்பொழுதும் வாக்கு பெறாதவராக இருக்கிறேன் என்பதை நாங்கள் உணர்ந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மனிதர்கள் வாக்கு மாறலாம், மனிதர்கள் கொடுத்த வாக்குறுதியை மீறலாம் ஆண்டவரே. அப்பா, மனிதர்கள் பலவீனம் உள்ளவர்கள், ஏமாற்றுக்காரர்கள், பொய் கூறுகிறவர்கள், பழி வாங்குகிறவர்கள். ஆனால் நீரோ உண்மையுள்ள தெய்வம், இரக்கமுள்ள தெய்வம், காருண்யமுள்ள தெய்வம், உம் பிள்ளைகளுக்காக மனதுருக்கமுடைய தெய்வம். அப்பா, எங்களுக்காக தானே உம்முடைய இருதயம் துடிக்கிறது. அந்த இருதயத்துக்குள்ள எங்களுக்காய் துடிக்கும் அந்த இருதயத்துக்குள்ள எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்கள் குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்கு விரோதமாய் எழுகிற எல்லா விதமான சாத்தானுடைய தந்திரங்களையும் மந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் நிர்மூலமாக்கி இரத்தத்தினால் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் சுத்திகரிக்கிறோம். உடைய பரிசுத்த வல்லமைக்கு எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. நீர் நினைவு கூறுகிற உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. அப்படியாக நீர் எங்களை கைவிடாத தெய்வமாய், எங்களுக்காய் போராடுகிற தெய்வமாய், எங்களுக்காய் வாதாடுகிற வழக்காடுகிற தெய்வமாய் உம்மை வெளிப்படுத்துவதற்காக நன்றி ஐயா.
இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தின தெய்வம், கைவிடாத தெய்வம், இன்று எங்களையும் கூட கைவிடாதவர் என்பதை விசுவசித்து எங்களை முழுவதுமாய் நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம் ஐயா. நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், எங்கள் பாவத்தின் விளைவாக கட்டிக்கொண்ட சாபங்கள், வியாதிகள் அப்பா, எங்களுக்குள்ள தொடர்ந்து எங்களை துரத்தி கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள், இந்த உலகத்திற்குரிய ஊனியல்பின் ஆவிகள், சிற்றின்பத்தின் ஆவிகள் அப்பா, எங்களை ஒவ்வொரு நாளும் சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற, எங்கள் ஆத்மாவின் பரிசுத்தத்தை கரைப்படுத்தி கொண்டிருக்கின்ற உலகத்திற்குரிய ஊனியல்பின் இச்சைகள், பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிற எல்லா அடிமைத்தனத்தின் ஆவிகள், ஓ அப்பா, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால, தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டையினால சபித்து நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்முடைய திருவுளத்தை அறிந்து அந்த திருவுளத்திற்கு ஏற்ப நடக்கக்கூடிய ஒரு பரிசுத்த வல்லமையை இந்த செப வேளையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா, ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. அப்பா, எங்களுடைய விசுவாச வாழ்க்கையில குறைவுகளை கொண்டு வருகிற, எங்கள் நம்பிக்கையில் குறைவுகளை கொண்டு வருகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய கவலைகள், மந்த ஆவிகள், குருட்டு ஆவிகள், செவிட்டு ஆவிகள், எங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், மன்னிக்க முடியாத மனப்பான்மைகள், விட்டு கொடுக்க முடியாத மனப்பான்மைகள், குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள், பிளவுகள், பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள், அப்பா வரட்டு கௌரவங்கள், வைராக்கியங்கள், உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமைக்கு விரோதமாக, உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக எங்கள் உள்ளத்துல, எங்கள் குடும்பங்கள்ல அப்பா விரிக்கப்பட்டிருக்கிற சாத்தானுடைய வலைகள், கண்ணிகள் எல்லாவற்றையும் ஓம் ரத்தத்தின் வல்லமையினால வேறறுக்கிறோம் ஐயா. எங்கள் உடலை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா வியாதிகள், எலும்பு நரம்புகள், ஓ அப்பா எங்கள் உள் உறுப்புகள் யாவற்றையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால சுத்திகரிக்கிறோம். ஓ அப்பா, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால எங்கள் உடல் உள்ளுறுப்புகள்ல பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிற ஓ வியாதிகளை கொண்டு வந்து அப்பா நீர் தருகிற அமைதியை சமாதானத்தை அனுபவிக்க முடியாமல், ஓ சுதந்திரத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கிற எல்லா விதமான பொல்லாத பிசாசுகளுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், ஆட்சியாளர்கள், அதிகாரம் செலுத்துவோர், வான்வெளியில சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசுகள், சத்துருவனுடைய கிரியைகள், செத்த கிரியைகள், ஓ உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினுடைய அக்கினாலும் நிர்மூலமாக்கப்படுவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் பூரண சுகத்தையும் பூரண விடுதலையும் பெற்றுக்கொள்வார்களாக. அப்ப அநேக நாட்களாக சுகத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா குடும்ப வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்திற்காக, பொருளாதார வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்திற்காக, பிசினஸ்ல ஒரு முன்னேற்றத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா நெடுநாளாகியும் ஒரு வீடு கட்ட முடியவில்லையே, கட்ட தொடங்கின வீடு கட்டி முடிக்கப்படவில்லையே, திருமண வாழ்க்கை, பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கை, எதிர்காலம், படிப்பு தடையாய் நிற்கிறதே என்று சொல்லி பல்வேறு தடைகளின் மத்தியில அப்பா ஏமாற்றங்களோடு, தோல்விகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, குடும்ப பாரங்களோடு, சுமைகளோடு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கை கடத்தி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஓ அப்பா வல்லமையாய் மாறும்படிக்கு உம்முடைய ரத்தத்தினால் சுத்திகரிப்பீராக.
உம்முடைய பரிசுத்த அன்பு, உம்முடைய பரிசுத்த நெருப்பு ஒவ்வொரு இருதயத்தையும் சுத்திகரிப்பதாக. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் அமைதிக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, உடல் வியாதியிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் அப்பா பூரண சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. உடைய வார்த்தை அனுப்பி சுகம் தருவீராக. மருந்தோ களிம்போ அல்ல, ஆண்டவரின் வார்த்தைகளே சுகம் தந்தது என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால ஒவ்வொருவரும் பூரண சுகத்தையும் பலனையும் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா, இதோ மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் போராட்டங்களினால இப்பேற்பட்ட வாழ்க்கை வேண்டுமா என்று இருள் நிறைந்த சூழ்நிலையோடு, நம்பிக்கையற்ற சூழ்நிலையோடு வாழ்க்கையை அப்பா வாழ்க்கையை முடித்துக்கொள்ள நினைக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரத்த கோட்டைக்கு ஒப்பு கொடுக்கிறோம், மூடி முத்திரையிடுகிறோம். சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும் ஐயா. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற இருதயத்திற்கு எங்களை அர்ப்பணித்து எல்லா வானதூதர்களுடைய காவல் சமணசுகளுடைய மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கபிரியேல் தூதருடைய பாதுகாப்பிற்கு பரிந்துரைக்கு எங்களை ஒப்பு கொடுத்து எங்களை முழுவதுமாய் நாங்கள் உடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம். எங்களை சார்ந்தவர்கள், எங்களை அன்பு செய்கிறவர்கள், எங்கள் உறவுகள், எங்கள் உற்றார் உறவுகள், எங்களோடு உடன் பயணிக்கின்ற நண்பர்கள் அப்பா யாவரையும் இந்த இரவு நேரம் முழுவதும் நீர் வேலியடைத்து பாதுகாப்பீராக. யோபுவையும் யோபுடைய வீட்டாரையும் வேலியடைத்து நீர் பாதுகாத்த தகப்பன் தொடர்ந்து இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா துதி, எல்லா கன, எல்லா மகிமையும் எடுத்துக் கொள்வீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்கள் மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.